திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறை மூன்றாம் திருமுறையிலே திருக்கலிக்காமூர் திருக்கலிக்காமூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருக்கலிக்காமூருக்கு இப்போ என்ன பேர் தெரியுமா? அன்னப்பன்பேட்டை. அன்னப்பன்பேட்டை சீர்காழி தொடர்வண்டி நிலையத்திலிருந்து கிழக்கே ஒரு பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலே தென் திருமுல்லை வாயிலுக்கு தென்மேற்கே அஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. அன்னப்பன்பேட்டைக்கு போகணுமே, திருவெண்காடுக்கு போங்க. திருவெண்காடு பேருந்திலேருந்து போகலாம். காவிரியினுடைய வடகரை தலங்களில் பதினெட்டாவது திருத்தலம். இறைவனுடைய பெயர் சுந்தரேஸ்வரர், இறைவியினுடைய பெயர் அழகம்மை. பராசரர் பராசரராலே பூசிக்க பெற்றது. இதற்கு ஞானசம்பந்தர் பதிகம் ஒன்று உள்ளது. திருக்கலிக்காமூர் மூன்றாம் திருமுறை நூற்றி ஐந்தாவது பதிகம் திருச்சிற்றம்பலம். இதில் பெருமானிடத்தில் நான்காவது பாடலை நாம் விண்ணப்பிக்க வேண்டும். மெய்வகை ஞானம் உண்ட வேதியர். ஞானம் உண்டவர் ஏது? ஞானப்பால் குடித்தவர். ஞானசம்பந்த பெருமான் தோணி வீற்றிருந்தாரை தொழுது வீற்றிருந்த காலத்தில் மகேந்திரப்பள்ளி, திருக்குருகாவூர், திருமுல்லைவாயில் உள்ளிட்டு எய்திய பதிகளெல்லாம் இன்புற இறைஞ்சி ஏத்தி பாடியவற்றிலே ஒன்று இந்த பைந்தமிழ் சொல்மாலை. திருச்சிற்றம்பலம். நான்காவது பாடல், திருமுறை மூன்றாம் திருமுறை, பதிகம் நூற்றி ஐந்து. பாடலை பாடி மகிழ்விப்போம். குன்றுகள் போல் திரை உந்தி அந்தன் மணியார் தரம் ஏதி கன்றுடன் புல்கிய மனை சூழ் கவினார் கலிக்காமூர் என்று உணர்வுழியும் வாழும் எந்தை பெருமான் அடியேத்தி நின்றுணர்வாரை நினைகில்லார் நீசரு நமந்தமரே. கடல் அலை எல்லாம் எப்படின்னா குன்றுகளைப் போலே மலைகளைப் போல உயர்ந்த கடல் அலைகள் அப்படியே அழகான குளிர்ச்சி பொருந்திய முத்துக்களை எல்லாம் அப்படி தள்ளி கொண்டு வருகிறது. எருமை கூட்டங்கள் கன்றுகளோடு கூடி தத்தம் மனைகளுக்கு சென்று சேர்தலும் உடைய அழகு பொருந்திய திருக்கலிக்காமூர். இங்கே கடல் வளத்தை சொன்னார் முதல்ல. அடுத்தது வயல் வளம் சொல்கின்ற பொழுது கன்றுகளோடு கூடி எருமை கூட்டங்கள் தத்தம் மனைகளை சென்று சேர்தலை சொன்னார். அழகு பொருந்திய திருக்கலிக்காமூர் என்னும் திருத்தலத்தில் ஊழிக்காலத்திலும் வீற்றிருந்து அருளக்கூடிய எந்தையாகிய சிவபெருமான் திருவடிகளை போற்றி நின்று வழிபடுகிற அடியவர்களை, அந்த அடியவர்களை நினையாதவர்கள் யார் தெரியுமா? அவர்களெல்லாம் கீழ் மக்கள். அடியவர்களை நினைக்கணும். அவர்கள் யமனது சுற்றத்தாரும், யமனுடைய சுற்றத்தாரும்னு சொல்லிட்டார். அடியவர்களை வணங்காதவர்கள். திரை உந்தின அலைகளாலே தள்ளப்பட்டது. தன்மை தன்மை குளிர்ச்சி. மனைசூழ் கலியாருன்னா மருத மருதத்திணையை சொல்றாருங்க. மருதத்திணையில் அழகுமிக்க கலிக்காமூர். சூரியனை முதன் முதலில் அறிந்த கற்ப காலத்தில் வாழும் எந்தை பெருமான் உலகம் பாதிக்கப்பட்ட நாள் தொட்டு உள்ள தலம் அது என்று கூறியவாறு ஏற்றி நின்று உணர்வாரை நினையாதவர் யாரு? நீசர், கீழ்மக்கள். இங்கே கொடியவர்கள்னு சொல்றதுக்காக அப்படி நீசர்னு போட்டார். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கலிக்காமூர், அன்னப்பன்பேட்டை எனும் திருக்கலிக்காமூர் சென்று அங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி பேராற்றல் மிக்க பேரருளை உடைய பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ்விப்போம்.
பெருமானுடைய துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. ஓம் நமச்சிவாய்.